நம்ம இந்த முதியோரின் தேடலில் வந்து நிறைய பேர் நண்பர்கள் அவங்கெல்லாம் வந்து எல்லா மாவட்டத்துலேயும் இருந்து அக்கா உங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷாம் ஷாமெல்லாம் பெரிய சமூக சேவகர், அந்த தம்பியெல்லாம் பாராட்டாவே இருக்க முடியாது. அப்புறம் அன்பு அண்ணா, அன்பு அண்ணாலாம் பார்த்தா ஆரம்ப கட்ட காலத்தில் நம்ம வீடியோவோட ஃபாலோவர் ரசிகர் தான். அவரெல்லாம் வந்து ரோட்டோரம் போகிறவங்கள கடந்தே போக மாட்டேன்றாரு அவரு. அவங்க அவரால் முடிஞ்சது உதவி பண்ணிட்டு அவங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுத்து தான் போகிறாங்க. இந்த மாதிரி நிறைய கீதா பார்த்தீங்கன்னா அவங்க செய்வாங்க, ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க வெளியே. இந்த மாதிரி நான் யுவராணி தங்கச்சியாக இருக்கட்டும், உமா தங்கச்சியாக இருக்கட்டும், பெரம்பூரில் இருக்கிற உமா சமூக சேவகராக இருக்கட்டும், இன்னும் நிறைய நண்பர்கள் சேவை சேவகர் அப்படின்னு ஒரு நண்பராக இருக்கட்டும், இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நண்பர்களை விட தெரியாத நிறைய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சமூகத்தை சார்ந்து நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து தினந்தோறுமே வந்து சந்திச்சு தான் இருக்கோம். என்னை விட அவங்க தான் எஃபர்ட் அதிகமாக போடுறாங்க. என்னால் முடிஞ்சது வந்து ட்ராவல் பண்ணி என்னால் ரோட்டோடு இருக்கிறவங்கள நிறைய கேரிங் பண்ண முடியல. ஆனால் என்னை சுற்றி இருக்கிற நண்பர்கள் எல்லாரும் போய் இறங்கி அந்த மாதிரி உதவிகள் பண்ணுறது வந்து பெரிய விஷயம். அதுக்கு முதல்ல நான் வந்து நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறேன் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளி உலகத்துக்கே இந்த மீடியாவுக்கே தெரியாத நிறைய நண்பர்கள் வந்து உதவி பண்ணிட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்போ நம்ம வந்து உதவி பண்ணலாம், ஆனால் ஏன் வந்து கேமராவில் ஷூட் பண்ணி நீங்கள் போடுறீங்க, நீங்கள் விளம்பரம் படுத்துறீங்க, ஏன் விளம்பரம் பண்ணாமல் கூட நீங்கள் உதவி பண்ணலாம் இல்லை அப்படிலாம் நிறைய கேள்விகள். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நியூ இயர்லாம் எப்படி போச்சு? எல்லாம் நல்லபடியாக போச்சா? ஒரு பதிவு கூட என்னால் போட முடியல, என்னை மன்னிச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாத காரணத்தினால ஒரு பதிவு கூட உங்களை விசாரிக்க முடியல. அதனால ரொம்ப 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 ஃபீல் பண்ணுறேன் நான். அது மட்டும் இல்லாமல் திருச்சி ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வரதா சொல்லியிருந்தேன், அது என்னால் வர முடியல. அதனால எல்லாரும் எனக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்தீங்க நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைம் எனக்கு உடம்பு முடியாது போனதுனால என்னால் வர முடியல, அதனால சாரி எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேத்திக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு முதியோருக்கு வந்து செயற்கை கால் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிவு தான் இது. இந்த ரெண்டு மாசமாவே நிறைய முதியோர்களுக்கு நம்ம செயற்கை கால் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தோம். நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போ வந்து கேம்ப் இல்லை, அதனால நாங்கள் வெயிட்டிங்கில் வைக்கிறோம். நீங்கள் யாராவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது செயற்கை கால் வேணும் அப்படின்றவங்க நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து முன்னாடியே பதிவு பண்ணி எழுதி வச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டா ஐடியில் ஃபாலோ பண்ணுங்க, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து சொல்லலாம். எனக்கு இந்த மாதிரி நிறைய முதியோர்களுக்கு வந்து நிறைய பசங்களுக்கும் படிக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி யாருக்காவது இந்த மாதிரி உதவி தேவை அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்களுக்கு வாக்கரோ இல்லை செயற்கை கால் வேணுமோ, அவங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் பதிவு பண்ணி எழுதி வச்சுக்கிறேன். பிப்ரவரி மாதம் அடுத்து கேம்ப் இருக்குது, கண்டிப்பாக கலந்துக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவடியில் ஒரு கேம்ப் நடந்துட்டுருக்கு.
எனக்கு உடம்பு முடியாததுனால தான் வீடியோ முன்னாடியே போட முடியல. இன்னைக்கு எப்படியாவது வீடியோ போடணும் அப்படின்றதுனால தான் இந்த பதிவு பேசிகிட்டு இருக்கேன். நம்மளோட கேம்ப் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டை பற்றி நிறைய விழிப்புணர்வு பதிவு. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேஷன் கார்டும் இப்போ ஸ்மார்ட் கார்டு ஆயிடுச்சு. ஆதார் கார்டு, பேன் கார்டெல்லாம் சின்னதாக கார்டு மாதிரி வந்துடுச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு அட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க ஆல்ரெடி. அந்த கார்டை கொண்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஸ்மார்ட் கார்டு மாதிரி வந்துடும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வாக்கர் வேணும், இல்லை வீல் சேர் வேணும், இந்த மாதிரியெல்லாம் வேணும் அப்படின்றவங்க அந்த ஸ்மார்ட் கார்டு எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் இ சேவை மையத்தில் போயிட்டு உங்களோட நம்பர் போட்டு அதில் பதிவு பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த வீல் சேர் வரும்போது உங்களுக்கு கால் பண்ணி உங்களோட டீம் வந்து உங்களுக்கு ஆர்கனைசேஷன் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு நல்ல விஷயம் வந்து இதில் கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம எல்லார்கிட்டேயும் கேட்டு சேகரித்து உங்களுக்காக தேடி தேடி உங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு முடியாத இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள் நம்ம வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம் நம்ம சேனலில். இதே வரைக்கும் இந்த சேனலில் பதிவுகள் பார்த்த நீங்கள் நண்பர்கள் முப்பத்தி ஆறாயிரம் பேர் இருக்கீங்க. நீங்கள் எல்லாமே இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் தனி ஒரு மனிதனாக வந்து கண்டிப்பாக என்ன இது சாத்தியமே கிடையாது. போன வருஷம் நம்ம ஒரு முயற்சி பண்ணோம். பெட்ஷீட் மட்டும் கொடுத்தா போதுமா, முதியோர்கள் ரோட்டோரமாக இருக்கிறவங்களெல்லாம் ஹோமில் சேர்த்தா மட்டும் போதுமா, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா மட்டும் போதுமா, அதையும் தாண்டி நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு இருபத்தி நாலில் சாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சத மாதிரி நம்ம செயற்கை காலை பற்றி நான் வந்து பதிவு போட்டிருந்தேன். செயற்கை காலை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சேகரித்ததுனால இப்போ நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் வந்து இந்த கேம்பில் வந்து எல்லாருக்கும் மறுவாழ்வு கிடச்சிருக்கு. அந்த டீம் மூலிமா, ஒரு ஆர்கனைசேஷன் மூலிமா, ஒரு பெரிய ட்ரஸ்ட்டு மூலிமா ஒரு பொண்ணு வந்து ஒரு இருபது பேருக்கு மேலே அவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி மாற்று சே திறனாளிகளுக்கு செயற்கை கால் பொருத்த வந்திருந்தாங்க, முன் வந்திருந்தாங்க. அந்த மகள் வந்து படிக்கிற காலேஜ் படித்த ஒரு பொண்ணு தான். அவங்களே அந்த அளவுக்கு வந்து முன் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து மறுவாழ்வு கொடுக்கணும் அப்படின்ற நோக்கம் அந்த குழந்தைக்கு உருவா உருவாகியிருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயங்க. அப்போது நம்மளால முடிஞ்சது தாங்க நம்ம செய்யலாம்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, உங்ககிட்ட காசு பணம் செலவு பண்ணி தான் உதவி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம நடந்து போகும்போதும் சரி, ரோட்டோரமாக போகும்போதும் சரி, நீங்கள் போகும் வழியில யாராவது முதியோர்களை ரோட்டோரம் படுத்து கிடக்குறாங்களா, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, நீங்கள் ஏதாச்சும் வேணுமா, உங்களால் பண்ண முடியுதோ இல்லையோ ஒரு வார்த்தை பேசுங்க. பேசிட்டு அவங்களுக்கு ஏதாவது பசிக்குது அப்படின்னா டிஃபன் வாங்கி கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லை அவங்களுக்கு எங்கேயாவது ஹோமில் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்னை கலந்து பேசுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் அங்கேருந்தே நீங்கள் வந்து இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணுங்கள், ஆர் பிரபா தான். அங்கே வந்து நீங்கள் அவங்களோட விதி வீடியோவை பதிவு பண்ணி அனுப்புனீங்கன்னா அவங்களோட நிலைமையை பார்த்துட்டு நான் ஹெல்ப் ஹெல்ப் லைனுக்கு கால் பண்ணி அவங்கள அப்படியே நம்ம வந்து ஹோமில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நிறைய பேரை வந்து நம்ம ஹோமில் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பேர் கூட சப்போர்ட் பண்ணி என் கூட வந்து மதுரையிலேருந்தும் பேசுகிறீங்க, நிறைய திருவண்ண திருநெல்வேலியிலேருந்து பேசியிருந்தாங்க. நிறைய ஒரு சகோதரி பேசியிருந்தாங்க, பானு ராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி பேசியிருந்தாங்க. அவங்க எல்லாம் வந்து ரோட்டோரமாக இருக்கிறவங்கள நாங்கள்லாம் இப்படியெல்லாம் உதவி பண்ணோம் அப்படின்றதெல்லாம் உங்களை பார்த்து நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டு நான் எங்களுக்கும் அந்த மாதிரி நோக்கம் வருது அப்படின்றத சொல்லும்போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான தருணங்களாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் தெரியுங்களா? இந்த ஒரு பதிவுனால வந்து நிறைய முதியோருக்கும் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் போய் உதவி சேருது அப்படின்றதே பெரிய விஷயமா இருக்கு. எனக்கு இந்த மாற்றம் உருவாகணும் அப்படின்றது தான் பெரிய நோக்கமா இருந்துச்சு. அந்த நோக்கம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுல பெரிய பெரிய சந்தோஷமா இருக்கு எனக்கு. என்னை விட நீங்க தான் வந்து நிறைய முயற்சி எஃபர்ட் கொடுக்குறீங்க. ஏன்னா நான் வந்து ஒரு சிறு புள்ளி தான், நீங்க தான் எல்லாரும் சேர்ந்து நீங்க வந்து எஃபர்ட் கொடுத்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல், முடிவுகள் இல்லை எல்லையும் இல்லை அப்படின்றது தான் என்னோட நோக்கம். எல்லையே இருக்கணும்ன்றது என்னோட நோக்கம். எல்லையே இல்லாம தெரியறதுனால தான் நான் இந்த டைட்டிலை வச்சிருக்கேன், மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு வச்சிருக்கேன். அதுக்கு எல்லையும் இல்லை, முடிவுகளும் இல்லாம போயிட்டு இருக்கு. அதுக்கு முடிவுகள் எங்கிருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து தாங்க முடிவுகள் வரும். நம்மளுக்கும் ஒரு நாள் வயசாகுங்க, நம்மளுக்கும் வந்து எல்லா உதவிகளும் தேவைப்படுங்க. அப்போ எல்லாரும் நம்மளை கொண்டு போய் ரோட்ல விட்டா அந்த நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத ஒவ்வொரு மனிதனும் வந்து மனிதம் காத்து வாழணும் அப்படின்றதுல நம்ம நல்ல ஒரு சிந்தனையோடு பயணிக்கும் போது தான் அதனோட நோக்கமும் நம்மளோட என்ன செய்யறோன்ற நோக்கமும் வந்து உருவாகும். கண்டிப்பா நம்ம எல்லாரும் சேர்ந்து மனிதம் காத்து வாழணும் அப்படின்றத என்னோட நோக்கம். இத்துடன் இந்த பதிவுகள் முடிவடைகிறது. அடுத்த நேரில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். Thank you.